எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக tiffins நிறைய பேருக்கு பிடிச்சது dosai. இன்றைக்கி நான் உங்களுக்கு நாலு வித்தியாசமான நல்ல ஹெல்த்தியான dosai recipes தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம இதெல்லாமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். kambu dosai பண்ணுறதுக்கு நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் கம்பு எடுத்திருக்கேன். தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நாலு மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இன்னொரு பவுலில் அரை கப் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கால் கப் பச்சை அரிசி போடுங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேன். நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஊற வைங்க. கம்பு நாலு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி மாவை ரெடி பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு அரிசி எல்லாம் கூட நல்லா ஊறிடுச்சு. அடுத்து ஊற வச்ச கம்பை தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் போடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம கம்பு மட்டும் தனியாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. கரண்டி வச்சு இந்த மாதிரி சைட்ஸில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் எடுத்து விடுங்க. மாவு நல்லா அரைஞ்சிடுச்சு. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா ஸ்மூத்தாக இருக்குன்னு. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். மாவு பவுலுக்கு மாற்றிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வச்ச உளுந்து அரிசியெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். மாவை செக் பண்ணிவிட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. ஸோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்க. மாவு இப்போ நல்லா அரைஞ்சிடுச்சு. நான் இதில் ரொம்ப தண்ணி சேர்க்கல, கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன். கம்பு மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு சின்ன டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்ககிட்ட சின்ன சைஸ் டேபிள் டாப் கிரைண்டர் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் இந்த மாவை அரைச்சிக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க.
மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு எட்டு மணி நேரம் இதை புளிக்க விடுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்ல மாவு புளிச்சிருக்குன்னு. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும், அப்புறம் dosai கரெக்டாக வராது. டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். கம்பு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம dosai பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ தவாவை சூடு பண்ணிவிட்டு தவா நல்லா சூடானதும் ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றுங்க. நல்லா ஈவனாக தேங்க எல்லா பக்கமும். அப்புறம் சென்டர்லேயும் நெய் ஊற்றுறேன். உங்களுக்கு நெய் வேண்டாம்னா நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் நல்லா வெந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறினதும் எடுத்துட்டு அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான நல்ல கிறிஸ்பியான kambu dosai ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹோம் குக்கிங் சேனலில் இருக்கிற மற்ற dosai அப்புறம் சட்னி ரெசிபீஸோட லிங்க்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதை கூட நான் இன்றைக்கி சாம்பார் சட்னி வச்சு சர்வ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான tiffin recipes நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது டெஃபினட்டாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
Kollu dosai மாவு பண்ணுறதுக்கு நான் இங்கே எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ரெடியாக வச்சுருக்கேன். ஒரு பெரிய பவுலில் ஒரு கப் பச்சரிசி, அரை கப் கொள்ளு, நெக்ஸ்ட் கால் கப் முழு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போடுங்க. தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நாலு மணி நேரம் ஊற வைங்க. இன்னொரு பவுலில் கால் கப் அவல் எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த திக் வெரைட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். மாவு அரைக்கிறதுக்கு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி அவலை ஊற வைங்க.
மாவு அரைக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஊற வச்சு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அவல் கூட பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் உறிஞ்சு சூப்பராக ஊறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ரெண்டு பேட்சாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பாதி மட்டும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட டேபிள் டாப் கிரைண்டர் இருந்தால் நீங்கள் அதை ஃபுல்லாக போட்டு கூட அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல மாவாக அரைச்சிக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கான்னு தொட்டு பாருங்கள். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு மீதி இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு எட்டு மணி நேரத்துக்கு இல்லைன்னா ஓவர் நைட் புளிக்க வைங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக புளிச்சிருக்குன்னு. மாவு நல்லா கரைச்சிக்கலாம். dosai பண்ணுறதுக்கு மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம dosai பண்ண ஆரம்பிக்கலாம். தவாவை நல்லா சூடு பண்ணிட்டு ரெண்டு மூணு ட்ராப் எண்ணெயை போட்டு தேய்ச்சிக்கோங்க. ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா மெலிசாக தேய்ங்க. நான் வந்து நான்ஸ்டிக் தவா தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ரெகுலராக வீட்டில் என்ன dosai கல் யூஸ் பண்ணுறீங்களோ அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் எடுத்து எல்லா பக்கமும் அப்புறம் நடுவுலையும் ஊற்றுங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நெய் ஊற்றும் போது டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்பவே நல்லாயிருக்கும். dosai ஒரு பக்கம் வெந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பரான கோல்டன் கலரில் இருக்குன்னு. இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு dosai. நீங்கள் டயட்டில் இருக்கீங்கன்னா டேஸ்டியாகவும் சாப்பிடணும், அதே டைமில் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னா இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னைக்கு தேங்காய் சட்னி அப்புறம் தக்காளி சட்னியோட சர்வ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைட் டிஷ் வச்சு சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாவு வந்து நீங்கள் ரெண்டு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கிறிஸ்பியான kollu dosai செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
கேழ்வரகு பச்சைப்பயிர் தோசை பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் கேழ்வரகு எடுத்திருக்கேன். இது கூட அரை கப் பச்சைப்பயிர் போடுங்க. அப்புறம் கால் கப் ரெண்டாக உடைச்ச உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். ஒரு ரெண்டு தடவை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் ஊற வைங்க. நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு பச்சை பயிரெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. நான் இப்போது இதை ரெண்டு தடவையாக மிக்சியில் சேர்த்து அரைக்க போகிறேன். ஒரு பாதி மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இது கூட நான் ஒரு துண்டு இஞ்சி நறுக்குனது, நாலு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. மீதி இருக்கிற கேழ்வரகையும் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதனால நான் தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்க்கலை. நான் மற்ற எந்த இன்க்ரீடியன்ஸையும் இஞ்சி பச்சை மிளகாய் ஆட் பண்ணலை. ஃபஸ்ட்டு டைம் ஆட் பண்ணதே போதும். மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு வந்து புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. அரைச்ச உடனேயே நீங்கள் அப்படியே தோசை போட்டுக்கலாம். ஒருவேளை மாவு கொஞ்சமாக திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசைக்கல்லை வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணுங்கள். கல் நல்லா சூடானதும் ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி தேய்க்க ஆரம்பிங்க. தேய்ச்ச பிறகு கொஞ்சமாக எல்லா பக்கமும் நெய் ஊற்றுங்க. தோசைக்கு நீங்கள் நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா வேகும். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. கல்லுலேருந்து எடுத்துட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். இது ஒரு ஹெல்த்தியான தோசை ரெசிபி. நீங்கள் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஊற வைக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு டைம் ஆகும். மற்றபடி நீங்கள் செஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு சொல்லலாம். நீங்கள் ஈவினிங் tiffin உக்கும் இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். தோசையோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரெண்டு மூணு சட்னி லிங்க்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதுவும் நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
நான் இன்னைக்கு ஒரு கப் கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி எட்டு மணி நேரம் ஊற விடுங்க. எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா kondakadalai நல்லா ஊறிடுச்சு. இன்னொரு பவுலில் அரை கப் பச்சை அரிசி அப்புறம் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றி எட்டு மணி நேரம் ஊற விடுங்க. இப்போ kondakadalai அரிசி ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சு. நெக்ஸ்ட் இதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்சியில் பாதி kondakadalai அப்புறம் பாதி ஊற வச்ச அரிசியை போடுங்க. மொத்தமாக போட்டு அரைக்க வேண்டாம், பேட்ச் பேட்சாக அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் ஒரு துண்டு இஞ்சி நறுக்குனது, ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்குனது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க, அப்போ தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். மாவு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நெக்ஸ்ட் மீதி இருக்கிற கொண்டக்கடலையும் அரிசியும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. kondakadalai வந்து வெயிட்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு அப்புறம் டைஜஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை மூடி வச்சு எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரம் புளிக்க விடலாம். பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா புளிச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா மாவு வந்து கட்டியாக இருக்குது. அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். மாவு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோசை பண்ண ஆரம்பிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடானதும் ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி ஈவனாக தேங்க. கொஞ்சமாக நெய்யை தோசையோட எல்லா பக்கமும் அப்புறம் சென்டர்லேயும் ஊற்றுங்க. டெய்லி நார்மலாக இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி kondakadalai dosai பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டீங்கன்னா நல்லா எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க.
Dosai ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. பாருங்க, dosai நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் பார்க்கவே சூப்பராக இருக்குது. ரொம்பவே சிம்பிளான ஹெல்த்தியான kondakadalai dosai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு மூணு விதமான சட்னி அப்புறம் கொஞ்சம் சாம்பார் வச்சு சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சட்னி வச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
ஸோ மற்ற தோசை ரெசிபீஸ்க்கெல்லாம் கூட நான் லிங்க்ஸ் தரேன், அதை பார்த்து நீங்கள் அதை கூட ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக இந்த தோசையை நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள்.
நாலு அட்டகாசமான தோசை ரெசிபீஸ் பார்த்தீங்க. ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.